நம்மள பலரும் ஏதோ ஒரு திருக்கோயிலுக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தோடயே இருந்திருப்போம். ஆனால் இன்னைய வரைக்கும் அந்த திருக்கோயிலுக்கு நம்மளால் போகவே முடிஞ்சிருக்காது. ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம், உடல்நிலையாக இருக்கலாம், பொருளாதார நிலையாக இருக்கலாம், விடுப்பு கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்லை நம்ம வெளிநாட்டில் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால போக முடிஞ்சிருக்காது. ஆனால் அந்த திருத்தலத்துக்கு போய் தான் அந்த திருத்தலத்தில் தரிசிச்சதுக்கான பலன் அடையணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கொடுக்கலாம். இல்லைனா அந்த திருக்கோயிலுக்கு பொது நன்கொடையோ இல்லைனா திருப்பணிக்கான நன்கொடையோ கொடுத்தீங்க அப்படின்னா கூட அந்த தலத்தை நீங்கள் நேரில் போய் தரிசிச்சதுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு திருக்கோயிலுக்கும் எப்படி உங்களால் நன்கொடை கொடுக்க முடியுங்கிறத நம்ம பார்க்கலாம். கூகுளுடைய ஹோம் பேஜுக்கு போயிட்டு சர்ச் பாரில் H R N C E அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பெரிய திருக்கோயில்கள் எல்லாமே இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் வருது. இந்த துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இல்லாத சில திருக்கோயில்களும் இருக்குது. அவை தனியார் வசமோ இல்லைனா பரம்பரை வசமோ இருக்கும். ஆனால் நமக்கு தேவையான பல திருக்கோயில்கள் இந்து சமய அறநிலையத்துறையோடதாக தான் இருக்கும். அவங்களுடைய ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா பல ஆப்ஷன்களில் நாலாவதாக நன்கொடை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இ டிக்கெட் சரிபார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் லோட் ஆகிட்டே இருக்கும். அந்த லோடாகி முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் டெம்பிள் நன்கொடை, அதாவது பொதுவான நன்கொடை கொடுக்க விரும்புகிறீங்களா, அன்னதானமா இல்லைனா திருப்பணி நன்கொடையா அப்படின்னு கேட்கும். உங்களுக்கு எது வசதியோ அந்த நன்கொடையை நீங்கள் தாராளமாக வழங்கலாம். இப்போ நாம் அன்னதான சேவைகள் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு வசதிகளும் ஒரு ஒரு சில கோயில்களில் இருக்கும், ஒரு சில கோயில்களில் இருக்காது. அதனால தான் பொது திருப்பணியானது பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு திருக்கோயில்களில் இருக்குது. அன்னதானம் வந்து ஒரு சில திருக்கோயில்களில் தான் வழங்கப்பட்டு வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதான சேவைகள் வழங்கப்பட்டு வர திருக்கோயில்களுடைய பட்டியலை நீங்கள் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு தேவையான மாவட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கினா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திருக்கோயில்களுமே வரும். இப்போ நம்ம பார்த்தசாரதி திருக்கோயில் இருக்கு இல்லையா திருவல்லிக்கேணியில், அந்த திருக்கோயில்களை கொடுத்துக்கிட்டு ஒரு பார்வை அப்படிங்கிற இடத்துல இருக்கிற காண்க ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அந்த திருக்கோயிலுடைய ஒட்டுமொத்த வரலாறாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சன்னதிகளாக இருக்கட்டும், அங்கே என்னென்ன வகையான நன்கொடைகள் இருக்குது, அங்கே எத்தனை பேருக்கு தினமும் அன்னதானமானது வழங்கப்பட்டு வருதுன்னு பல விஷயங்களை இங்கே அவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய கழிவறை வசதி, சக்கர நாற்காலி வசதி இருக்கா, இது எல்லா விஷயங்களையுமே அவங்க அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த திருக்கோயிலுடைய வரலாற்று தகவல்கள் எல்லாம் முழுமையாக நம்ம பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அந்த திருக்கோயிலில் அடுத்து காண்க அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கொடு கொடுத்தோம் அப்படின்னா அங்கே மேப் லொக்கேஷன் எல்லாமே காமிக்குது. இப்போ நம்ம நன்கொடை அப்படிங்கிற பக்கத்துக்கு போகலாம். இப்போ நீங்கள் எவ்வளவு தானம் கொடுக்குறீங்க, அன்னதானமாக எவ்வளவு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தது. அந்த மினிமம் கோட் அப்படின்னு சொல்லி அவங்க பத்து ரூபா கொடுத்துருக்காங்க. நாம் உள்ளார வந்துட்டோம் அப்படின்னா நாம் எந்த விருப்பப்படுற தேதியில் அன்னதானமானது வழங்க போகிறோம். உதாரணமாக உங்கள் பிறந்த நாள் ஏதோ ஒரு நாளை வந்து நீங்கள் வச்சுருப்பீங்களா மனசில், அந்த நாளை கொடுத்துக்கோங்க. உங்களுடைய பெயர், நாடு, மாநிலம், எந்த மாவட்டத்திலேருந்து வரீங்க, உங்களுடைய இல்லத்துடைய எண்ணெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இருப்பிடம், உங்களுடைய மாவட்டம் என்ன, நகரம் என்ன, எல்லாமே பின்கோடு முதற்கொண்டு எல்லாமே கேட்டிருக்காங்க. இவங்க அடையாள அட்டை அப்படிங்கிறத ஒன்று கேட்குறாங்க. அது எதுக்காக அப்படின்னா யாரும் வந்து கருப்பு பணத்தை இதில் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய பேன் கார்டு இருக்கு இல்லையா, பேன் கார்டுடைய நம்பர் வந்து இவங்க கட்டாயமாக கேட்குறாங்க.
அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் நம்பர், அப்புறம் மெயில் ஐடி, இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எவ்வளோ தொகை கொடுக்க விரும்புகிறீங்கன்றதையும் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக கீழே அங்கீகார மதிப்பெண் இருக்கு இல்லையா, அது வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க இல்லையா கேப்ஷா, அதை தான் நம்ம போட போகிறோம். இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சமர்ப்பிக்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜிபேயில் பணம் செலுத்த விரும்புகிறீங்களா இல்லைனா வங்கியிலேருந்து நேரடியாக பணம் செலுத்த விரும்புகிறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற பேங்கிங் போர்ட்டல் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் தான். அதெல்லாம் நம்ம முடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய தொகையானது அவங்களுக்கு போயிடும். நம்ம விரும்பின அன்னைக்கு நம்ம திருக்கோயிலுக்கு முன்பாகவே போனோம் அப்படின்னா அன்னதானத்துலேயும் கலந்துக்கலாம், தரிசனமும் பண்ணலாம்.